அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு காரண காரியங்கள் இருக்குங்க. நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் திருமணங்கள் செய்ய மாட்டோம். அதே போல் ஒரு முக்கியமான நல்லது அப்படின்னா இந்த புரட்டாசியில் செய்யறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் அதே போல் புரட்டாசியில் குழந்தை பிறந்தா கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும்பா, அதில் ஆண் குழந்தை பிறக்கக்கூடாது, பெண் குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு இந்த புரட்டாசியில் குழந்தை பிறக்கிறத பற்றி நிறைய தகவல்கள் இருக்குது. நிறைய பேருக்கு இது நல்லதா கெட்டதா அப்படின்னு எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்க புரட்டி எடுப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படியெல்லாம் நிறைய தகவல்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் உண்மையாக புரட்டாசி மாதத்தில் குழந்தை பிறக்கிறதால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், புரட்டாசியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, இது போல தான் எல்லா தகவலையும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக இந்த புரட்டாசியில் பிறந்தவங்க புத்திசாலி அப்படின்னு சொல்லுவாங்க, அதி புத்திசாலியாக இருப்பாங்களாம். ஆனால் ஏன் இப்படி புரட்டாசியில் குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் அறிவியலில் சொல்லப்படக்கூடிய காரணங்கள்லாம் என்ன, இதெல்லாம் நாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் புரட்டாசியில் பிறந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. அதே போல் உங்கள் வீட்டில் பிள்ளைங்க இந்த புரட்டாசியில் தான் பிறந்திருக்காங்க, அவர்களுடைய குணநலன்களும் நீங்கள் சொல்கிறதும் இப்படி தான் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் உங்களுக்கு ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் தனித்தனியாக இருக்குங்க. ஒருத்தங்களுடைய கஷ்டத்தை நம்மளால் வாங்கிக்க முடியாது, அதே போல தான் நம்மளுடைய கஷ்டத்தை யாராலும் தீர்க்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு எந்த நேரம் சரியானதாக இருக்குது, நாம் எந்த கடவுளை இப்போ வழிபாடு செய்யணும், என்ன மாதிரியான காரியங்கள் எல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் உங்களுக்கு பரிகாரங்கள் செய்யணும், அதனால் வாழ்க்கையில் நல்லது பெற முடியும், ஜோதிட பலன்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்க புரட்டி எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதாவது அதனால் அது ஒன்றும் தவறு கிடையாது. தவறு அதாவது நாம் எப்பயுமே ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா அது மருவி மருவி வேறு மாதிரியான பழமொழியாக மாறி இருக்கலாம். இந்த புரட்டாசியில் பிறந்தவங்க சாதிக்க பிறந்தவங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த மாதத்தில் குழந்தை பிறக்கிறத பலரும் விரும்புறது கிடையாது. அது ஏன் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மழைக்காலம் ஆரம்பம். இதனால் பச்சிளம் குழந்தைகளுக்கு நோய் தாக்கம் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த நோய் தாக்கத்தில் இருந்து குழந்தைய காத்துக்கொள்ள இந்த மாதத்தில் குழந்தையை பிறக்கும்போது அது ரொம்ப கஷ்டம்தான். இந்த குழந்தை பிறக்கிறத நம்மால் பலரும் இதனால தான் விரும்பப்படுறது இல்லை. அறிவு, வித்தை, கணிதம் இது எல்லாத்துலேயுமே ரொம்பவே புத்திசாலித்தனத்தோடு இருப்பவங்க தான் இந்த புரட்டாசியில் பிறந்தவங்க. புதனுடைய வீடான கன்னிராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் தான் புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் பிறந்தவங்க மிக எளிதில் பல விஷயங்களை கற்றுக்கொள்ள ஒரு முனைவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தமிழ் மாதத்தில் 6வது மாதமாக வரக்கூடிய இந்த மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம். மேலும் இந்த மாதத்தில் முக்கியமான விரதங்கள், பண்டிகைகள் இவையெல்லாம் வரும். குறிப்பாக முன்னோர்களை வழிபடக்கூடிய மகாலயபட்சம், மகாலய அமாவாசை விரதம், அதே போல் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, இது எல்லாமே ரொம்ப சிறப்புங்க. இந்த விரதங்களும் பண்டிகைகளும் நிறைந்த மாதத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக ஆன்மீக குணம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. இவர்கள் இடம், பொருள், நேரம் பார்த்து பேசுபவர்களாகவும் பழகுவர்களாகவும் ரொம்பவே இனிமையானவர்களாகவும் இருப்பாங்க. சரி, இவர்களுடைய குணநலன்கள் என்ன மாதிரியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசியில் பிறந்தவங்க எப்படிப்பட்டவங்க என்றோ அவர்களுடைய குணநலன்கள் என்ன என்றோ நம்மளால் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அவர்கள் மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்வாங்க. குறிப்பாக பிறருடைய மனம் புண்படாத வகையில் நடந்து கொள்வாங்க. அதே சமயம் சுய கௌரவம் ரொம்பவே பார்க்கக்கூடியவங்களா இந்த மாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கும் இந்த குணமெல்லாம் ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த மாதத்தில் பிறந்தவங்க பிறருக்கு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக காப்பாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்பத்தாருடன் அனுசரித்து போவாங்க. எதையுமே வெளிப்படையாக பேசுவாங்க. ஒருபோதும் புறம் பேச மாட்டாங்க. எந்த முடிவு எடுத்தாலும் தீர்க்கமாக யோசித்து செயல்படுவாங்க. இவர்கள் ரொம்பவே நேர்மையானவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க கிட்ட நம்ம பணத்தை கொடுக்குறோம் அல்லது ஒரு சொல்ல சொல்கிறோம், இதை காப்பாற்றுங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல குணம் கொண்டவர்களாக இந்த புரட்டாசியில் பிறந்தவங்க இருப்பாங்க. இந்த குணத்தால் எதிரிகள் அதிகம் இவர்களுக்கு உண்டு. அதே போல் புரட்டாசியில் பிறந்தவங்களுக்கு சூரியன், சனி, செவ்வாய் ரொம்பவே பக்கபலமாக இருக்கிறதால இவர்கள் இராணுவம், தீயணைப்பு போன்ற துறைகளில் தலைமை பதவி வகிக்கிறவங்களா பெரும்பாலானவங்க இருப்பாங்களாம். மேலும் இவர்கள் பெரும் பட்டப்படிப்பால் பல தலைமை பதவி இவர்களை தானாக தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரட்டாசியில் பிறந்தவங்களுக்கு அவர்களுடைய பூர்வீக சொத்துக்கள் எளிதில் கிடைச்சிடுமா. இவர்கள் புத்திசாலியாக இருக்கிறதால கடனாளியாக மாட்டாங்க. ஒருவேளை இவங்க யார்கிட்டையாவது கடன் வாங்கினாலும் அதை அடைக்கக்கூடிய வல்லமை பெற்றவங்களா இருப்பாங்க. அதே போல் இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு நரம்பு பிரச்சனை ஏற்படும். இவர்கள் அதிகமாக டென்ஷன் ஆகிறதால தலைவலி அதிகமாக இருக்கும். மேலும் இந்த மாதத்தில் பிறந்த சிலருக்கு பார்வை கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சரியான நேரத்தில் சாப்பிடாதவர்களுக்கும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
இந்த புரட்டாசியில் பிறந்தவங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கிறதால இவர்களை சுற்றி நண்பர்கள் எப்போவுமே அதிகமான பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் இயற்கையை ரொம்பவே விரும்பக்கூடியவர்களாகவும் சொல்லப்போனால் இவர்களுக்கு யோகம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் புரட்டாசி மாதத்தில் பிறந்த நபர் அப்படின்னா இந்த குணநலன்கள்லாம் உங்களுக்கும் ஒத்துப்போகிறது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக இந்த புரட்டாசியில் ஆண் குழந்தை பிறந்தால் நல்லதா கெட்டதா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. அதுவும் நல்லது தாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதத்தில் பிறந்தவங்க புதன் கிரகம், அதாவது புதன் கிரகம் என்பவர் புத்திசாலி, புத்திக்கு உரியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு மனிதன் அடிமுட்டாளாக இருந்தால் கூட புதன் பகவான் நினைத்தாரு அப்படின்னா புத்திசாலியாக மாறலாம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் புதன் பகவானுக்கு உகந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தை பிறந்தா அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இனி புரட்டாசியில் குழந்தை பிறந்தா அவருடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும், இனிமே யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் இறைவன் படைத்த ஒவ்வொரு நாளும் அருமையான நாள் தான். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அது எத்தனை வருட தவமாக இருக்கும். ஆனால் நாம் இந்த மாதங்களின் அடிப்படையில் அதையும் இதையும் நம்ம போட்டு பிரிக்க வேண்டாம், போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த பூமியில் வந்தடையக்கூடிய 10 மாதங்கள் தேவைப்படக்கூடிய ஒவ்வொரு குழந்தையுமே இந்த பூமியினுடைய பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மாதத்தின் அடிப்படையிலெல்லாம் குழந்தைகளுடைய குணமோ அல்லது குழந்தைங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படிங்கிறது நம்மளால் சரிவர சொல்லிட முடியாது. ஆனாலும் இந்த மாதத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன கணித்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம உற்று நோக்கி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் இந்த மாதத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக புத்திசாலியாகவும் அதே போல் அவர்கள் நிறைய படிக்கக்கூடியவர்களாகவும் நல்ல மனப்பாடம் செய்யக்கூடியவர்களாகவும் உட்கருத்தை புரிந்து கொண்டு தேவையான இடங்களில் விளக்க வல்லவர்களாகவும் இந்த மாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. இவர்கள் எதையுமே தெளிவாக பேசி தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியவர்களாகவும் முக்கியமாக நேர்மறையான அணுகுமுறை பலருக்கும் இருக்கும். ஆனாலும் இவர்களுக்கு அதிகமான நேர்மறையான அணுகுமுறை இருக்கும். இது மற்றவங்களோட ஒத்து போகாது. இவர்களுடைய குணத்தால் எளிதில் பகைமையை சந்திக்கக்கூடியதாகவும் மனக்கசப்பு ஏற்படக்கூடியதாகவும் இருக்கும். அதனால் இந்த புரட்டாசியில் பிறந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர்கள், ரொம்பவே அதி புத்திசாலியாக இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த பலன்கள்லாம் உங்களுக்கும் ஒத்து வருது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இவர்கள் மற்றவர்களுடைய மனதை படிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் மற்றவர்களால் இவருடைய மனதை அறிய முடியாதவர்களாகவும் இருப்பாங்க. இப்படி இந்த மாதத்தில் பிறந்தவங்களை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தா அது ஆகாது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க?
சித்திரையில் அக்னி நட்சத்திரம் வரும், வெயில் அதிகமாக வரும், அதனால் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு ஏதாவது உடல்நல பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறதால தான். அதே போல தான் புரட்டாசியில் குழந்தை பிறந்தாலும் புரட்டி எடுப்பாங்க அப்படின்லாம் கிடையாது. அது அந்த குழந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசியில் குழந்தை பிறக்கிறது பற்றிய நிறைய நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.